ஸோ உம்ராக்கு வரவங்க SIM Card வாங்கும்போது நாங்கள் பண்ண மிஸ்டேக்கை நீங்களும் பண்ணிடாதீங்க. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நாம் உம்ராக்காக சவுதி அரேபியா வந்திருக்கோம். ஸோ முதல் விஷயமாக நம்ம மக்காவில் நுழைஞ்ச பிறகு நம்மளோட இந்தியன் சிம் கார்டெலாம் இன்டர்நேஷ்னல் ரோமிங் போடலன்னா ஒர்க் ஆகாது. ஸோ அதுக்காக வந்து நம்ம இன்டர்நேஷ்னல் ரோமிங்லாம் போகணுன்னா ரொம்ப பட்ஜெட்லாம் காஸ்ட் அதிகமாகும். ஸோ இந்த ஊரோட சிம்மை வாங்குறது தான் நமக்கு நல்லது. ஸோ அந்த சிம்மை வாங்குறதுக்காக தான் போக போகிறோம். ஸோ வாங்க போகலாம். பொதுவாக நம்ம எல்லாருமே SIM Card வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நம்மளோட ட்ராவல்ஸில் வந்து ரூமில் தங்கும் போது அங்கேயே ஒய்ஃபைலாம் கிடைக்கும். ஆனால் வெளியே வந்து நம்ம காபத்துள்ள ஹரம் ஷெரீஃப் இன்னும் வெளி வீதியில் நடக்கும்போது அங்கே வந்து இன்டர்நெட் கிடைக்காது. ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம வாங்க. ஸோ இந்த SIM Card வந்துட்டு STC, ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து SIM Card வாங்குறதுக்கு நம்மளோட விசா வந்து கையில் வச்சுக்கணும். எஸ், விசா இருந்தால் போதும். அதுக்கப்புறம் பே பண்ண. How much?
This package?
All package.
All package. 5 GB, एक घंटा 2 हफ्ता 40 रियाल. 15 GB, 15 GB, 65 riyal. 20 GB, 80 riyal.
Okay, thank you.
Okay?
Finger.
Yes, left. Left. Sorry.
Okay.
Relax.
அல்ஹம்துலில்லாஹ் SIM Card வாங்கிட்டோம். ஸோ இப்போ வந்து போட வேண்டியதுதான். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு நம்பரும் கொடுத்துட்டாங்க. ஸோ பே பண்ணிடுவோம். 40 ரியால்,
Don't forget this.
50 ரியால் கொடுக்குறோம், மீதி 10 ரியால் கொடுக்குறோம். 6 GB உள்ள சிம் கார்டை நம்ம ஒரு காசுக்கு கிட்டத்தட்ட 1950 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். அதுவும் இங்கே சீக்கிரம் வேறு அந்த 6 ஜிபியும் காலியாயிரும். ஸோ மோஸ்ட் ஆஃப் வந்துட்டு ரொம்ப யூஸ் பண்ணாமல் வெளியில் ஒய்ஃபை வந்து ரூமில் யூஸ் பண்ணிக்கிட்டு இங்கே ஆத்திர அவசரத்துக்கு மட்டும் இது வச்சுக்கணும். அங்கே சிம் வாங்கிட்டு தொழுக வர வழியிலேயே ஜைனுன்னு ஒரு SIM Card இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 40 ரியாலுக்கு வந்து 6 GB தராங்க, 1 GB extra. நம்ம அவசரப்பட்டு 5 GB வாங்கிட்டோம். ஸோ எல்லாம் நீங்கள் பார்த்து வாங்குங்க. இன்னும் வேறு வேறு சிம் கார்டெலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் எவ்வளோன்னு பார்க்குறேன். ஆக்சுவலாக இந்த மொபைலில் வந்து ஒரு ஸ்மால் பேக்கும் ஆஃபர் பண்ணுறாங்க. ஒரு வீக்குக்கு வந்துட்டு 25 ரியாலுக்கு 3 GB தராங்க. ஸோ அதுக்கப்புறம் 2 வீக்கு 2 வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா மற்ற இதில் கம்பேர் பண்ணும்போது ஜெயினில் தான் வந்து ப்ரைஸ் அஃபோர்டபுளாக இருக்குது. ஆனால் கம்மி டேஸ் பேக்கேஜ் இல்லை, இங்கே வந்து 1 வீக் பேக்கேஜும் இருக்குது. ஸோ சவுதி அரேபியாவில் நமக்கு எதுக்கு வெளியிலையும் சிம் கார்டோட இன்டர்நெட் தேவை, அதான் ரூம்லேயே ஒய்ஃபை இருக்குல்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே நம்ம வந்து பல மொழிகள் பேசக்கூடிய மக்களை பார்ப்போம். ஸோ அவங்கக்கிட்டலாம் நமக்கு பேசணும் ஆசையாக இருக்கும், அவங்க எப்படி அவங்க ஊரில் எப்படி நிலவரம், உம்ராலாம் எப்படி போகுதுன்னு. ஸோ அதுக்கு வந்து நம்ம இப்போ சிம் கார்டு வாங்கி இன்டர்நெட் யூஸ் பண்ணோன்னா கூகுள் டிரான்ஸ்லேட்டுன்னு ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்துட்டு நம்ம வாய்ஸை இங்கிலீஷில் பேசிட்டு அவங்க லாங்குவேஜில் வந்து அது டிரான்ஸ்லேட் ஆயிரும். ஸோ மோஸ்ட்லி பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார், அவர் என்ன லாங்குவேஜ்னு கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
السلام ورحمة الله.
Where are you from? Country?
مصري.
Musri. Language? Arabic?
عرب.
Arab. So Arab பேசுவார் இவர். இப்போ நான் வந்து அவர்கிட்ட நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறேன்.
هات عرب.
How are you?
تمام.
அவர் வந்து பாகிஸ்தான் உருது பேசுவாராம். ஸோ நான் இங்கிலீஷில் வந்து எப்படி இருக்கீங்க? How are you brother? How is your umrah?
भाई आप कैसे हैं? आप कहाँ से?
मैं पाकिस्तान से हूँ, शहर मेरा चिन्योट है और मैं ठीक ठाक हूँ, आप सुनाएं।
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இப்ராஹிம் கல் ரோட்டில் இருக்கும். ஸோ இங்கே நிறைய சிம் கார்டு கடை இருக்குது, எஸ்டிசி, ஜைனு, மொழின்னு சொல்லி. ஆனால் நம்ம வந்துட்டு ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம். சிம் வாங்கும்போது இப்போ குரூப் வரும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க. ஸோ வெளியே போகும்போது மேக்ஸிமம் இன்டர்நெட்டுக்கு தான் நம்ம வாங்குவோம். ஸோ கால்ஸ் அதிகமாக பேச மாட்டோம். அந்த இன்டர்நெட் வாங்கும்போது நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரே ஆள் வந்துட்டு 60 ரியாலுக்கு மேலே ஒரு 15 GB கிட்ட வாங்கிட்டோம்னா நம்ம ஒய்ஃபை வந்து நமக்குள்ளே ஷேர் பண்ணும்போது நமக்கு ப்ரைஸ் கம்மியாகும். ஸோ அவங்களுக்குள்ள அமௌண்ட்டும் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ நாம் வந்து அவசரப்பட்டுட்டு ஒரே ஒரு ஆளுக்கு வந்துட்டு வாங்கிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் ஸோ நாங்கள் பண்ண மிஸ்டேக்கை நீங்கள் வந்து பண்ணிடாதீங்க. ஸோ SIM Card வாங்கும்போது மோஸ்ட்லி ட்ராவல்ஸோடு வந்தீங்கன்னா அந்த ட்ராவல்ஸ் உள்ளவங்களை கூப்பிட்டு போய் வாங்குங்க. ஸோ தனியாக போய் வாங்காதீங்க.
कन्फर्म जन्नती है, कन्फर्म जन्नती है, कन्फर्म जन्नती है, कन्फर्म जन्नती है।